சின்ன சேலம் டாக்டர் சுதா கண்ணன் ஆஸ்ட்ரோ டிவி நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். புது வருஷம் பிறந்திருந்திருக்கு. நம்ம வந்து தை மாதத்தில் நிறைய பண்டிகைகளை கொண்டாடிக்கிட்டே இருக்கிறோம். இப்போ நம்மளுடைய tamizhar thirunaal ஹைலைட்டான பண்டிகை எதுன்னா நம்மளுக்கு வந்து tamizhar thirunaal thai pongal தான். வருஷம் பூரா உழைச்சிக்கிட்டே இருக்கிறோம். நம்மளால் முடிஞ்ச அளவுக்கு நம்மளுடைய உழைப்பை கொடுத்துட்டு அந்த உழைப்புக்கு என்னென்ன விஷயங்கள் நம்மளுக்கு பயன்பட்டதோ அந்த விஷயங்களுக்கெல்லாம் நம்ம ஒரு நன்றி சொல்லக்கூடிய ஒரு வழிபாடாக வந்து இந்த தைப்பொங்கலை வந்து பெரியோர்கள் நம்மளுக்கு வச்சுருக்காங்க. போகி பண்டிகைன்றது போனது எல்லாம் தீயவையெல்லாம் போகட்டும் நல்லவை பெருகட்டும்ன்ற மாதிரி போகி பண்டிகை கொண்டாடிட்டு அதுக்கு மறுநாள் வந்து தைப்பொங்கல், சூரியன் பொங்கல்னு சொல்லுவாங்க அதை. தைப்பொங்கல் அன்னைக்கு வந்து பார்த்திங்கன்னா அதிகாலை சூரிய உதயத்திலேயே வந்து நம்ம வந்து பிரம்ம முகூர்த்தத்திலேயே பொங்கலை வச்சு கூட நம்ம சூரிய உதயம் வரும்போது அந்த பொங்கலை வந்து சூரிய பகவானுக்கு காமிச்சு அவருக்கு தீபாரதனை கொடுத்து அதை வந்து கொண்டாடி மகிழ்றது ரொம்ப விசேஷமானது. உலகுக்கெல்லாம் ஆகர்ஷண சக்தியையும் நம்மளுக்கு உழைக்கக்கூடிய தெம்பையும் நம்மளுக்கு வெளிச்சத்தையும் பவரையும் ஒரு நிர்வாக திறமையும், சூரியன் இல்லைன்னா ஒளி இல்லைன்னா இந்த உலகமே இல்லை அப்படின்ற அளவுக்கு இருக்கக்கூடிய முதல் கடவுள், நம்மளுக்கு கண்ணுக்கு தெரிஞ்ச நவகிரகங்களில் முதன்மையானவர் ஆகர்ஷணமானவர் நம்ம சூரிய பகவான். அவரை நினச்சி அன்னைக்கு அவருக்காக ஒரு நன்றி சொல்லி அந்த பொங்கலை வச்சு சூரிய பகவானை பிரார்த்தனை பண்ணிக்கணும்னு எல்லாரையும் வேண்டி கேட்டுக்கிறேன். அவரை வணங்க வணங்க நம்மளுக்கு வந்து நல்ல ஒரு ஆரோக்கியம் கிடைக்கும், திருமண தடை நீங்கும், புத்திர பேறு கிடைக்கும், நல்ல ஒரு அரசு சம்பந்தப்பட்ட விஷயங்களில் வேலை வாய்ப்புகள் நல்லா கிடைக்கும், தொழில் விஷயங்களில் நல்ல முன்னேற்றம் கொடுக்கும். இந்த தை பிறந்து முதல் நாள் சூரிய பகவானை வழிபாடு பட்டு இந்த இதுக்கு மேலே எங்களுக்கு வந்து எந்தவித கஷ்டங்களும் இல்லாமல் நாங்கள் நல்லபடியாக உயர்வான இடத்துக்கு வரணும் அப்படின்ற மாதிரி சூரிய பகவானை பிரார்த்திக்கிட்டு அவருடைய அனுகிரகத்தை எல்லாரும் வாங்கிக்கணும் அப்படின்னு நான் கேட்டுக்கிறேன். இதுக்கு மறுநாள் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு 14ஆம் தேதி உங்களுக்கு தைப்பொங்கல், அதாவது ஜனவரி 14. ஜனவரி 15 வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு மாட்டுப்பொங்கல், உழைக்கக்கூடிய உழவர்களுக்கான ஒரு தினமாகும். நம்மளுக்கு அந்த காலத்தில் வந்து இப்போ நிறைய நவீன கருவிகள் வந்துருச்சு. ஆனால் அந்த காலத்தில் ஒரு மாடு இருந்தால் அந்த குடும்பம் பொழைச்சிக்கலாம்னு சொல்லுவாங்க. அப்போ எருது மாடாகட்டும் பசு மாடாகட்டும் அந்த மாட்டுக்காக ஒரு நன்றி சொல்லக்கூடிய ஒரு நாளாக அந்த நாளை நம்ம எடுத்துக்கிறோம். அந்த மாட்டுப்பொங்கல் அப்படின்றது வந்து நமக்கு அனுதினமும் வந்து நம்மளுடைய குழந்தைகளுக்கு நமக்கு வயிறார பால் கொடுக்கக்கூடிய அந்த பசுமாட்டையும் நம்முடைய உழவுக்காக பாடுபட்டக்கூடிய அந்த எருது மாட்டையும் வணங்கக்கூடிய தினம் மாட்டுப்பொங்கல். அன்னைக்கு வந்து அவங்கவுங்க வசதிக்குப்படி மாட்டுக்கு நல்லா குளிப்பாட்டி வர்ணம் பூசி அதுக்கு அழகாக சலங்கை கட்டி புது கயிறு மாட்டி நல்ல மாலை அனுபவித்து அவங்களுக்கு நல்ல ஒரு படையல் pongal வச்சு படையல் வச்சு, பட்டி பொங்கல்னு சில பேர் சொல்லுவாங்க, மாட்டு பொங்கல்னு சில பேர் சொல்லுவாங்க. அந்த pongal வந்து நல்ல அந்த பூசணி இலைன்னு சொல்லுவாங்க, அதில் வச்சு வாழை இலை பூசணி இலை எதுவாக இருந்தாலும் பரவாயில்ல, அதில் வச்சு பொங்கலை வச்சு அதில் வாழைப்பழம் வெல்லம் pongal எல்லாம் வச்சு மாட்டுக்கு வந்து தீபாரதனை காமிச்சு அவங்களுக்கு அந்த உணவை ஊட்டி விட்டோம்னா நம்மளுக்கு நிறைய வந்து செல்வ வளம் பெருகும். அந்த மாடுகளுக்கான நன்றியும் நம்ம அவங்களுக்கு செலுத்தின மாதிரி இருக்கும். எல்லாரும் வந்து டவுனில் நிறைய பேர் இருக்கிறோம், நம்மளுக்கு அந்த பாக்கியம் கிடைக்காது. இந்த டைமிங்லேயாவது உங்களுடைய சொந்த பந்தங்களோ தாத்தா பாட்டிங்களோ அப்பா அம்மாங்களோ கிராமத்தில் இருந்தாங்கன்னா அங்கெல்லாம் மாடு இருக்கும். ஆடு மாடு எந்த ஒரு ஜீவராசியாக இருந்தாலும் சரி, விலங்குகளுக்கு அன்னைக்கு வந்து படையல் வச்சு கும்பிட்டுக்கிறது நல்லது. அப்போ அவங்க உங்கள் கிராமத்தில் உங்களுக்கு பக்கத்தில் இருக்கக்கூடிய சொந்த பந்தங்கள் வீட்டில் ஆடு மாடு இருந்ததுன்னா போய் இந்த பண்டிகையை கலந்துக்குங்க. அந்த மாட்டை தொட்டு வணங்குங்க, உங்களுக்கு லக்ஷ்மி கடாட்சம் நிறைய கிடைக்கும். இந்த மாட்டு பொங்கலையும் இந்த மாதிரி சந்தோஷமாக கொண்டாடிட்டு மறுநாள் வந்து பார்த்திங்கன்னா காணும் பொங்கல்னு சொல்லுவாங்க. இந்த kaanum pongal எப்படின்னா எல்லாரும் அவங்கவுங்க வேலைக்காக ஒவ்வொரு இடத்துல ஒவ்வொரு இடத்துலையும் இருந்திருப்போம். ஒருத்தர் ஒருத்தர் வந்து இப்போ கம்யூனிகேஷன் நிறைய ஆயிடுச்சு, ஃபோனில் பார்க்குறோம், பேசுகிறோம், எல்லாமே பண்ணிக்கிறோம். இப்போ ஆனால் அந்த காலத்தில் வந்து அப்படி கிடையாது இல்லையா? அப்போ அவங்க எல்லாரும் ஒரு இடத்துல கூடி நல்லா அவங்களுடைய சந்தோஷத்தை பகிர்ந்துக்கணும் அப்படின்ற மாதிரியான ஒரு அமைப்பில் தான் அந்த காணும் பொங்கலை கொண்டு வந்து வச்சாங்க. அப்போ நீங்கள் போய் மாட்டு pongal அன்னைக்கு மாட்டுக்கு வந்து கோபூஜை பண்ணி அதை படையல் வச்சு கும்பிட்டுட்டு சொந்த பந்தங்களை பார்த்து சந்தோஷமாக இருந்து பண்டம் பலகாரம் பரிமாறி நல்லா சாப்பிட்டுட்டு சந்தோஷமாக வரணும். எல்லாரையும் வந்து ஒற்றுமையோடையும் சந்தோஷத்தோடையும் நல்ல ஒரு மன ஆரோக்கியத்தோடையும் உடல் ஆரோக்கியத்தோடையும் இருக்கணும்னு சொல்லி கடவுளை பிரார்த்திக்கிறேன். இந்த 3 நாளும் வரக்கூடிய இந்த பண்டிகையை எல்லாரும் சந்தோஷமாக கொண்டாடுங்க, சொந்த பந்தங்களோடு இருங்க, எல்லாரும் நல்லா இருக்கணும்னு வாழ்த்துக்கிறேன்.